ஏம்மா காமாட்சி, அந்த வீட்டை எங்க தேடியும் கண்டுபிடிக்க முடியலையே. அட்ரஸ் வேற தொலைச்சு போட்டோம். இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போனவங்க இன்னும் வந்து சேரக்கானா. இப்ப என்ன பண்றேன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அந்த வீடு எனக்கு தெரியும்.
என்னம்மா சொல்ற?
என்னங்க இது? எங்க வீடு எனக்கு தெரியாதா? Please follow me. Taxi, taxi, henti. Boleh pergi Clementi?
Ya, boleh. Beg simpan belakang.
Ya, terima kasih. Pergi terus. Masjid pergi kiri.
Pergi kiri?
Ya.
என்ன இப்படி பேசுது?
டேய், உடுக்கெங்கடா?
பின்னாடி வச்சுட்டேன்.
பின்னாடி வச்சிருக்கியா? இருந்தா இப்ப நான் ஓட்டிருப்பேன்ல.
அதான் டிரைவர் ஓட்டுறாருல.
ஏய், கார் இல்லடா நாயே, நான் பேய சொல்றேன்.
ஓஹோ.
Please turn left.
விபூதியடா பேசிடுறேன்.
Sini, sini, henti. இதான் எங்க வீடு. மாமா, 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 எப்படி இருக்கே? How are you? என்ன தெரியல மாமா. I'm Mariana. What? மரியானாவா? என்ன உளர்ற?
அம்மா, நாங்க இந்தியாவில இருந்து வர்றோம். சமீபத்துல இறந்து போன மரியானா வீடு தானே?
எஸ். நீங்கெல்லாம் யாரு?
அம்மா, கொஞ்சம் உள்ள போய் பேசலாமா?
Yes, come in. இந்த சோஃபா செட் எதுக்கு இங்க போட்டிருக்கீங்க? என் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்க போச்சு? என் புக்ஸ் எல்லாம் இங்க. மாஸ் அண்ட் கேபிள் புக்ஸ். அட கடவுளே! ஐயா, நீங்களே யாரு? உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
இதுக்கு தான் நீ முன்னால போகாத என்ன. அம்மா, பயப்படாதீங்க. அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மைதானுங்களா?
ஆமா, உண்மைதான். இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது?
அம்மா, இந்த பொண்ணு தம்பியோட சம்சாரம். இந்த பொண்ணை புடிச்சிருக்கிறது உங்க மகளோட ஆவி. அதனாலதான் இவ்வளவு அடையாளம் எல்லாம் கரெக்டா சொல்லுது. இப்போ ஒத்துக்கிறீங்களா?
எங்களுக்கு போன மாசம் தான் கல்யாணம் ஆச்சு. செத்து போன உங்க மகளுடைய ஆவி என் மனைவியை பிடிச்சிருக்குன்னு எங்களோட முதல்ல அன்னைக்கு தான் எனக்கு தெரியும்.
ஐயோ, இது என்னால நம்பவே முடியல.
ஆரம்பத்துல எங்களுக்கும் அப்படித்தான் நம்ப முடியாம இருந்துச்சு. ஆனா பூசாரி கோடங்கச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு உண்மையெல்லாம் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்க அப்பா இங்க ஆபத்துல இருக்கிறான்னு தெரிய வந்துச்சு. அதனாலதான் நாங்க எல்லாரும் உடனே புறப்பட்டு இங்க வந்தோம்.
உங்க அப்பாவா இங்க இருக்காரா? யாருப்பா அது?
இங்கதான் எஸ்டேட்ல வேலை செய்யறாரு. பேர் ராமசாமி.
என்னது, நீ ராமசாமி மகனா?
ஆமாம்மா.
Get out!
அம்மா, நாங்க என்ன தப்பு செஞ்சா எங்களை எதுக்கு வெளியே போய் சொல்றீங்க?
என்ன தப்பா? என் பொண்ணு கொல்லவனோட மகன் நீ, உனக்கு விருது போட சொல்றியா?
அம்மா, உண்மை தெரியாம பேசாதீங்க. நீங்க நினைக்கிற தப்பு. எங்க அப்பா தெய்வம் மாதிரி.
நோ, ஜட்ஜி தீர்ப்பு சொல்லிட்டாரு உங்க அப்பா தூக்கில தொங்கணும்னு.
அம்மா,
நோ மம்மா, நோ, you are wrong. என்ன ராமசாமி அங்கிள் கொல்லலமா, அவரு ரொம்ப நல்லவரு. Please mummy, believe me. பாவிங்க, திட்டம் போட்டு உங்க ஃபாதரை குத்தவாளி ஆக்கிட்டாங்க.
இந்த பாருமா, இப்பவாவது தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. என்ன நடந்துச்சு சொல்லுமா, சொல்லுமா.
உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்க அப்பா தான் எஸ்டேட்ல கம்ப்யூட்டர் செக்ஷன்ல எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. எங்க முதலாளி பேரு சந்தோஷ், பெரிய பணக்காரர். அவருக்கு ஒரே ஒரு மகன், பேரு தினேஷ். அமெரிக்கால படிச்சுட்டு திரும்பி வந்தவரு. ரொம்ப அழகா இருப்பாரு, ரொம்ப நல்லவரு. நாங்க 2 பேரும் சின்சியரா லவ் பண்ணோம்.
நம்ம தகுதிக்கு இது சரியானு யோசிச்சு பாத்தியா?
நான் தகுதியை பார்க்கலப்பா, அவளோட மனசை தான் பார்த்தேன்.
நல்லா வாழ்றதுக்கு மனசு மட்டும் போதாதுடா, பணம் வேணும். அதுவும் நம்மகிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு பொண்ணை மனைவியா ஏத்துக்கிற நீ தயாரா இருக்கலாம். அவளை மருமகளா ஏத்துக்கிற நான் தயாரா இல்ல. என் பார்ட்னருக்கு ஒரே பொண்ணு, அவதான் என் மருமகளா வரணும்னு வாக்கு கொடுத்துட்டேன்.
என்ன கேட்காம நீங்க எப்படி வாக்கு கொடுத்தீங்க?
என்ன கேட்காம நீ? ராமசாமி வா. என்னது,
500 ஏக்கர் ரப்பர் எஸ்டேட்டை மலேசியாவில் வாங்க சொன்னீங்களே, அதோட டாக்குமெண்ட்ஸ்.
யார் பேர்ல பத்திரம் போட்டிருக்கீங்க?
என்னங்க இது, வழக்கம் போல உங்க பையன் பேர்ல தான் முடிச்சிருக்கேன்.
அவன் கேட்காமலேயே அவன் பேர்ல சொத்து சுகம்லாம் வாங்கி வைக்கிறேன். அவன் தான் என்ன கேட்காம ஏதோ முடிவெடுக்கிறான்.
அப்பா, நான் கேட்காமலே எனக்கு எல்லாமே நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆனா நானா விரும்பி கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். ப்ளீஸ்பா, அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா. இல்லன்னா எனக்காக நீங்க வாங்கி தந்த எல்லாத்தையும் நான் இழக்க வேண்டி வரும். உங்களையும் சேர்த்து தான். சாரிப்பா, என் மேல உசிரியே வச்சிருக்கிற அந்த பொண்ணை நான் ஏமாத்த தயாரா இல்ல.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. தம்பி சின்ன புள்ள, மனசுக்கு பிடிச்ச பொண்ணோட வாழணுங்கிற ஆசையினால ஏதோ பிடிவாதமா இப்படி சொல்லிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியாதது இல்ல, இருக்கிறது ஒரே புள்ள. இந்த சொத்து சுகத்தை எல்லாம் அதை அனுபவிக்கலனா நீங்க என்ன சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்?
ஹலோ மரி, சாரிம்மா லேட் ஆயிடுச்சு. எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு.
அப்படியா?
இந்த ஹாப்பி டேவை நம்ம மறக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த ரிங்கை நான் உனக்கு பிரசன்ட் பண்றேன்.
போட்டீங்கல்ல, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். உங்களுக்கு இந்த மாதிரி ரிங் போட எனக்கு வசதி கிடையாது. இப்ப இது என் ரிங், இதையே நான் உங்களுக்கு திருப்பி போட போறேன். எப்போதும் நான் உங்க கைக்குள்ளேயே இருக்கிறதா நினைச்சுக்கோங்க.
உனக்கு 2 நாள் டைம் தர்றேன். அதுக்குள்ள அந்த பொண்ணு விஷயத்தை முடிச்சிரு. நடக்க போற கொலைய நீ தான் பண்ணேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அதுக்கு தான் உன்னை அங்கிருந்து கூப்பிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே, ஜம்பு எல்லா விஷயத்தையும் சொன்னா. ஆனா இன்விடேஷன் அடிச்சு ஊருக்கு தெரிஞ்ச பிற்பாடு அவளையே கொல்லணும்னு சொல்றீங்க.
அதுக்கு காரணம் இருக்குடா. இதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தா என் மகனே என் மேல சந்தேகப்பட்டிருப்பான். இப்ப சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சு காரியத்தை முடிச்சுட்டா என்ன 2-3 மாசத்துக்கு வருத்தப்படுவான். சமாதானம் எல்லாம் சரியா போயிடும். அப்படியே என் பார்ட்னருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். எப்படி நம்ம ஐடியா?
எல்லாம் சரிதான். இதை இங்க உள்ள ஆளுங்களை வச்சு முடிச்சிருக்கலாமே, என்னையே பேங்காக்ல இருந்து வர வச்சீங்க.
காரணமா தான் வேலை முடிஞ்சோன்னா அப்படியே பேங்காக் போயிடு. அடிக்கடி போன் பண்ணாத. அந்த பொண்ணு தெரியுமா? பார்த்தது இல்ல? இப்ப கொஞ்ச நேரத்துல வருவா, பாத்துட்டு போ. ம், வாமா. இந்த நகையெல்லாம் உன் கல்யாணத்துக்காக வாங்கினது. பிடிச்சிருக்கா? இனிமே நீ இந்த மாதிரி வைர நகையைத்தான் போடணும். ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு வரப்போற மருமக. இந்த நகைய வீட்டுல உங்க அம்மாட்ட கொண்டு போய் காட்டி பிடிச்சிருக்கான்னு கேளு. பிடிக்கலைன்னா மாத்திக்கலாம்.
ஓ சாரி,
என்ன?
பேக்ல என்ன வச்சிருக்க? ஏய், என்ன பாக்குற?
ஏமா ஏன் இப்படி ஓடியாத?
அங்கிள், அந்த 3 பேரும் என்ன துரத்திட்டு வராங்க.
அவங்க ஏன் உன்னை துரத்திட்டு வராங்க?
இந்த பேக்ல டைமண்ட் ஜுவல்ஸ் இருக்கு, அதுக்காக அவங்க துரத்துறாங்க.
நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன்.
காமாட்சி, காமாட்சி.
அம்மா, இப்போ அது நம்புறீங்களா? உங்க பொண்ணை காப்பாத்த போனவரை போய் கொலைகாரன்னு சொல்றீங்களே.
நம்புறேன் நம்புறேன்.
அம்மா, அந்த பொண்ணு கிராமத்து பொண்ணு, முதல் தடவையா இப்பதான் சிங்கப்பூர் வந்திருக்கு. அந்த பொண்ணு சொன்ன அடையாளத்தை வச்சுதான் நாங்களே இந்த வீட்டை கண்டுபிடிச்சிருக்கோம்.
அந்த பொண்ணு பேசுற வாய்ஸ் என் பொண்ணோட குரல் மாதிரியே இருக்கு.
ஏமா, செய்யாத கொலைக்கு தூக்கு தண்டனையா? கோர்ட் இதை எப்படி ஒத்துக்குச்சு?
என் பொண்ணோட வைர நகைக்காக உங்க அப்பா மர்டர் பண்ணினார்னு கோர்ட்ல ப்ரூவ் ஆயிடுச்சு.
பாத்தீங்களா அண்ணே?
என்னத்தடா
அது இல்ல அண்ணே, வழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம்.
தமிழ் சினிமாவில் வர்ற வில்லன்களை விட கொடியவனா இருப்பான் போல் இருக்க.
தம்பி, உண்மை தெரியாம உங்களை நான் தப்பா பேசிட்டேன். I feel sorry.
பரவாயில்லம்மா, இப்பவாவது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, எந்த காரணத்தை கொண்டும் எங்க அப்பாவோட விஷயம் அவளுக்கு தெரியவே வேண்டாம். மாமனாரை பார்க்க போறோம் சந்தோஷத்துல அவங்க வந்திருக்கா, அந்த சந்தோஷத்தை நாம கெடுத்துட வேண்டாம். அது மட்டும் இல்லம்மா, பகல்ல நடக்கிற விஷயம் மட்டும்தான் அவளுக்கு தெரியும். ராத்திரி நடக்கிற அந்த மாதிரி விஷயம் எதுவுமே அவளுக்கு தெரியாது. அது தெரியாமலே இருந்துடட்டும்.
ஓகே, நான் நிச்சயமா சொல்ல மாட்டேன்.
காமாட்சி,
மாமா, நான் இங்க எப்படி வந்தேன்?
அது திடீர்னு நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட, டாக்ஸி வச்சு இங்க கூட்டி வந்தான். ஆமா, இப்ப எப்படி இருக்கு?
ஒரே தலைவலியா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு மாமா.
ரெஸ்ட் எடுத்துக்க, எல்லாம் சரியாயிரும்.
அம்மா, இதுதான் மாமா வீடா? மாமா எங்க?
அது வந்து அப்பா ஊர்ல இல்ல, வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு. வீடு பூட்டி கிடந்துச்சு. இது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க வீடு. அப்பா திரும்பி வர வரைக்கும் இங்கதான் தங்க போறோம். இங்க எல்லா வசதியும் இருக்கு.
ஹலோ செல்வராஜ்.
இவங்க தான் வீட்டுக்காரங்க.
ஹலோ, வணக்கம்மா. நல்லா இருக்கியா?
என்ன தம்பி, புறப்படலாமா?
எங்க?
இந்த சிங்கப்பூர்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா?
எதுக்கு?
பண்ணி பார்க்கணும்னு சொல்லுது.
அண்ணே, நம்ம ஊர்ல தான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க, சிங்கப்பூர் வந்துமா?
எந்த ஊரா இருந்தேனடா நீ பண்ணி பண்ணி தானடா. இங்க பாத்தியா சிங்கப்பூர்.
என்ன இது? அண்ணா அண்ணா, என்ன கொஞ்சம் அடிச்சு விடுங்க அண்ணே.
காமாட்சி, நானும் கூட போயிட்டு அப்பா ஆபீஸ்ல விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க. பாத்துக்குமா, நான் வரேன்.
Okay okay.
என்ன தம்பி, உங்க அப்பா விஷயம் இவ்வளவு சிக்கலா போயிடுச்சு.
என்ன பண்றதுன்னு துணிஞ்சு வந்தாச்சு, சமாளிச்சு தான் ஆகணும். அண்ணே, அப்பா விஷயம் காமாட்சிக்கு தெரியக்கூடாதுன்னு தான் உங்க கூட நான் வெளியே போறதா சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க, ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க. நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துடுறேன். நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தேன் காமாட்சிக்கு எந்த விஷயத்துலயும் சந்தேகம் வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வரட்டுமா?
இருப்பா, தெரியாத ஊர்ல அம்போன்னு விட்டு போற.
கை செலவு காசு கொடுத்துட்டு போப்பா.
இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இது வெளிநாடு, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க.
சரி
பாஸ்போர்ட்லாம் பத்திரம், நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி. ஏன் புடுக்குறீங்க?
இந்தியா காசை வச்சுட்டு உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது, சிங்கப்பூர் காசை வச்சுட்டு என்னடா செய்ய போற?
நிறைய முறுக்கு வாங்கி திம்போம்.
முறுக்கு வாங்கி தின்னா போறாது, சீடையும் வாங்கி தர்றேன் வா. வாடா.
ஏய்,
No. Hey, tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ ஐயோ ஐயோ! அண்ணே, இது நம்மள கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
எடா விபூதிய சீ, வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாய கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on, hey.
அண்ணே அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மள துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவான். ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க. நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாய கட்டினாரு. எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கடா.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu uang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
Brother, he says.
அப்பா, உங்களை இந்த கோலத்துல பாக்குறதுக்காக அந்த ஊருக்கு வந்தேன்.
எல்லாம் என் விதிப்பா.
இதை ஏப்பா லெட்டர் எழுதல சொல்லுங்கப்பா.
எழுதியிருந்தா உங்க அம்மா உயிரோட இருந்திருக்க மாட்டாப்பா. நான் செய்யாத கொலைய செஞ்சேன்னு சொல்லி கொலகாரன்னு முத்திரை குத்துட்டாங்கப்பா. காலமெல்லாம் எவனுக்காக உழைச்சனோ அந்த சந்தோஷ் இப்ப என்ன தூக்கு மேடைக்கே கொண்டு வந்து நிறுத்திட்டான்ப்பா. நான் நிரபராதி நிரூபிக்க எந்த வழியுமே இல்லை. அந்த சந்தோஷ் இருக்கானே, பெரிய கோடீஸ்வரன், எதுக்கும் துணிஞ்சவன். இப்ப நீங்க வந்திருக்கிறது தெரிஞ்சா உன் உயிருக்கு கூட ஆபத்து வந்துரும்பா. ஏதோ உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், கண்ணார பார்த்துட்டேன். நீ சீக்கிரமா ஊர் போய் சேருப்பா.
இது நீங்க கொடுத்த உயிர். உங்களை இந்த நிலைமையில விட்டுட்டு என் உயிருக்கு பயந்து ஓடி போற கோழை இல்லைன்னா, அப்படிப்பட்ட கோழையை நீங்க பெத்து வளர்க்கல. நீங்க சொல்ற மாதிரி நான் ஊருக்கு போனா ஊர்ல எல்லாரும் என்ன கொலகார மகன், திருட மகன் சொல்லுவாங்க. அப்படி ஒரு கெட்ட பேரை உங்களுக்கு நான் வாங்கி தர விரும்பல. என் உயிரை கொடுத்தாவது உங்களை நிரபர நிரூபிக்கிறேன்ப்பா. இது சத்தியம். அன்னைக்கு நடந்த எல்லா விஷயமும் எனக்கு நல்லா தெரியும். இப்ப நான் மரியாதை வீட்டுல தான் தங்கியிருக்கேன். மரியான அம்மா கூட அந்த பொண்ணை நீங்க கொலை செய்யலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏன்பா உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன்ப்பா.
ஏன்பா உங்க அம்மா நல்லா இருக்காளா?
நல்லா இருக்காங்கப்பா. அப்பா, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
என்னது கல்யாணம் ஆயிடுச்சா?
அன்னைக்கு நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போச்சுப்பா. அம்மாவும் அந்த பொண்ணு மேல இறக்கப்பட்டு தாலியை கட்டுன்னு சொன்னாங்க. நானும் கட்டிட்டேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. உங்க அம்மா எதை செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கதான் செய்யும். உங்க கல்யாணத்தை தான் எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல. ஏன்பா காமாட்சியும் அழைச்சிட்டு வந்திருந்தா உங்க ரெண்டு பேரையும் என் கண் குளிர பார்த்திருப்பேன்ல.
உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காகத்தான் நாங்க ரெண்டு பேருமே சிங்கப்பூருக்கு வந்தோம். வந்த உடனேயே நீங்க ஜெயில இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். அந்த விஷயத்தை காமாட்சி சொல்லாம மறைச்சிட்டேன். அதனால இங்க அழைச்சிட்டு வரல.
என்னப்பா இது, சாகறதுக்கு முன்னால உங்க அம்மாவை தான் எனக்கு பார்க்க கொடுத்து வைக்கல, என் மருமகளையாவது நான் பார்க்க கூடாதா?
பார்க்கத்தாப்பா போறீங்க. ஆனா தூக்கு தண்டனை கைதியா இல்ல. ஊரு உலகத்துக்கு உங்களை ஒரு உயர்ந்த மனிதனா உத்தமனா நிரூபிச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கத்தாப்பா போறோம்.
அந்த தெய்வம் தான்ப்பா உனக்கு துணையா இருக்கணும். உனக்கு எந்த மாதிரி உதவி தேவைப்பட்டாலும் என் நண்பர்